ஒவ்வொரு மண்டலத்துக்கே சென்று அங்கே வந்து மக்களிடையே நேரடியாக வந்து மனுக்களை பெற்று அதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும் என்று நமது மாண்புமிகு மேயர் அறிவுரைப்படி இது வார வாரம் நடந்துகிட்ருக்கு. இந்த குறைதீர்வு முகாமுக்கு தலைமையேற்றிருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களை வருக வரவேற்கிறேன். மேலும் இதில் கலந்து கொண்டிருக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள் வரவேற்கிறேன். தற்போது மேயர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நம்ம செயலாளர் அவர்களே, துணை மேயர் அவர்களே மற்றும் மாநகராட்சி சேர்ந்த அனைத்து அதிகாரிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, வணக்கம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிட்டத்தட்ட இது ஏழாவது மாதத்துக்கு ஒரு ஒரு வாரம் புதன்கிழமை ஒரு ஒரு ஏரியா வரும். இது ஏழாவதாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இந்த சோனில் மட்டும் ஒரு 402 வந்திருக்கு. 402க்கு தீர்வு கண்டாச்சு. சாலை மாற்றம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளார வரும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பேர் மாற்றம், சொத்து வரி மாற்றம் உடனே செய்து தரப்படும். நம்ம மாநகராட்சியில் பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம நசீர் பேகம் நம்ம முதலமைச்சர் தலைமையில் பல்வேறு நல முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ரொம்ப நாளாக கேட்ட நம்ம WEC road, அந்த என்ட்ரி தூசி இல்லாமல் வரணுங்கிறதுக்காண்டி அந்த பேவர் பிளாக்கு நடைபெறுகிறது. அதே மாதிரி முன்னறிவிப்பாக நம்ம முத்து நகர்லாம் கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே என்ட்ரி வந்திருக்கு ரோட்ஸ் பார்க்காண்டி. அந்தந்த பார்க்லேயும் போட்டாங்க. அதனால் பொதுமக்களுக்கு நலன் கருதி உங்களோட கருத்து, உங்களோட கோரிக்கை மட்டும் இல்லை, உங்களோட கருத்துப்படி அனைத்தும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு வரிசையாக மனு மக்கள் அனைத்தும் தெரிவிக்கிறோம். நன்றி. செக் பண்ணுங்க. நன்றி.
இந்தாங்க, இதையும் சிஎம்சி போட்டு
போட்டு போட்டு ஒரு ஏரியா தான், ஒரு ஏரியாவில் போடாமல் சரி. இன்னொரு மனு இருக்குது, ரெண்டு பேர் மாற்றம் தானே. சரி.
அவங்கள மண்ணடிக்கிறதுக்கு வலியுறுத்திட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம பக்கத்தில் உள்ள குளம் எதுவும் ஆலக்குளத்தில் ரெஸ்கியூ பண்ணாலும் அதில் வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு எடுத்து கொடுங்க. அதை அவங்க பே பண்ணி எடுத்து கொடுக்க ரெடி பண்ணியிருக்கோம். அது இன்னும் மழை சரியாக முடியல, இன்னும் ஒரு 10 நாள் ஆகும். ஆனோன்னா அதையும் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வேற என்னங்க? கால்நடை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இன்னும் அதை எடுத்து போடலை, நீங்கள் தான் அவேர்னஸ் பண்ணணும். நம்ம விஓசி காலேஜ் வாசலில் நம்ம எம்சிசி இருக்குது, அதாவது குப்பை மறுசுழற்சி பண்ணுற இடம். அதில் ஒரு செட்டு அதுக்குன்னு போட்டிருக்கு. அதுக்கு ஒரு வண்டி தனியாக வச்சுருக்கோம். எந்த இடத்துல கம்ப்ளைண்ட் வருதோ அந்த ஆன்லைன் ஆப்பில் வருதோ உடனே போய் ஏற்றி கொண்டு அதில் கட்டிடுவோம். உங்களுக்கு செய்யப்படும் போடுறோம். இப்போ மேக்ஸிமம் 100% கணக்கு பண்ணால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% குறைஞ்சிருக்கு. மக்கள் யூஸ் பண்ணுற சாலையில் இருக்கிற எல்லாம் பிடிச்சிட்டு வரோம். சில சமயம் சில பேர் வந்து இல்லாத சாலையும் எடுத்து விட்டு இதான் மாடு பிடிச்சிருக்காங்களாங்க. எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் வருதோ அதை உடனே எடுத்து கொண்டு வந்து நம்ம இடத்துல பாதுகாப்பாக வைக்கப்படும். உரிமையாளருக்கு அறிவுறுத்தப்படி கொடுத்துருவோம். அதுவும் அதே தான், நம்ம முயற்சியாக நம்ம ஆணையாளர்களும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அங்கேயே ஒரு செட்டு போட்டு அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு குழு வந்திருக்கு. அவங்களுக்கு ட்ரையல் பேசிக்கில் அதை கொடுக்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ விழுந்தோடனே பின்னாடியே நம்ம ஆள் நிற்பாங்க, ப்ரைவேட்லாம் எடுத்துருவாங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் எங்கேயும் தண்ணி கட்டலையா? 9, 10, 4, 5 வார்டில் வந்து 24 நேரம் குடி சேவைக்காண்டி லைனை தோண்டிட்டு இருக்காங்க. சில இடத்துல ரோடு கட்டிங் ஆகிருக்கு, அது உடனடியாக பேச்சஸ் போட்டுருவோம். மற்றபடி வந்து மோசமான சாலையே எங்கேயுமே இல்லையே. நீங்களே ஒரு சின்ன சின்ன பேச்சஸையும் போட்டுருவோம். மற்றபடி எந்த சாலையும் இல்லை. மக்கள் பயன்பாட்டுக்கு எல்லா சாலையும் போட்டாச்சு. ரிமோட்டாக இருக்கிற வீடு 5 வீடு 6 வீடு தள்ளி இருந்தாலும் அந்த சாலையும் நம்ம போட்டு வரோங்க. நன்றி.
அண்ணா இங்க.
இல்லை, அந்த அடிப்படையில் தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேங்க வேலை. அது கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும் ஏரியா, குடியிருப்பு பகுதியில். அதில் உட்காந்துக்கலாம். நம்ம உறவினரோ நம்ம நண்பர்களோ யாருனாலும் உட்காந்து பேப்பர் படிக்க அந்த மாதிரி அமைச்சிருக்கோம். அந்த பூங்கா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு தான் அது அமைஞ்சிருக்கு தூத்துக்குடியே முதல் முதல்ல. அப்புறம் ரிட்டையர் ஆனாலும் சரி யாரும் கண்டுக்கிறே கிடையாது. இருந்தாலும் நம்ம அதை வந்து முதலமைச்சரோட கனவு திட்டம் மாதிரி தூத்துக்குடி மாநகராட்சி முதல் முதல்ல நம்ம ஆணையாளர்கள் அவர்களும் முயற்சியில் அந்த இதில் உட்காந்து பேப்பர் படிக்கலாம். தெருவில் நம்ம ஃப்ரெண்டில் சாட் பண்ணுற மாதிரி அந்த இடம் ஒரு சுகாதாரமாக இருக்கும். அது உங்கள் பகுதியில் தான் மிக விரைவில் மக்கள் பயன்பாடு. ஒரு கூட கொஞ்சம் கூடிடும். என்ன வந்திருக்கு உங்க பிரச்சனை? சரி, அதை மாற்ற சொல்கிறேன். சீல் போடணும். அதை அனுப்பி சீல் போடணும்.